வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம வீட்டில் செஞ்ச கடலை மாவு சோப்போட பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த பயன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு எடுத்துக்காட்டு வீடியோ மட்டும் இப்போ பார்த்துருவோம். ஏம்மா, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னையெல்லாம் என்ன போட்டுமா குளிக்க வச்சிங்க?
நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போதுடா கடல மாவு, பாசிப்பருப்பு மாவு இதுதான்டா போட்டு குளிக்க வச்சேன். வேறு இல்லை. அப்போ
சோப்பு இந்த மாதிரிலாம் எதுவுமே போடலையா?
சோப்பு இந்த மாதிரிலாம் போடலை. அப்போ வந்து சோப்புக இல்லை நீ பிறந்தப்ப.
ஆ ஆ
அது கடல மாவாத்தையும் கடல மாவு பாசிப்பருப்பு மாவத்தையும் போட்டு குளிக்க வச்சேன்.
ஆ.
ஆமாம்.
இப்போ அம்மா சொன்னதை நல்லா தெளிவாக கேட்டிருப்பீங்க. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, நிறையா குடும்பங்களில் நிறையா வீடுகளில் குழந்தைகளுக்கு வந்து இந்த கடல மாவு, பைத்த மாவு, பாசிப்பருப்பு மாவு இப்படி வீட்டில் ஆட்டின இயற்கை மாவுல தாங்க போட்டு குளிப்பாட்டிடுவாங்க. காரணம் என்னன்னா, குழந்தைகளுக்கு அப்போ தான் வந்து நல்லா கலர் கொடுக்குமா, தோல் நல்லா இருக்குமா, இந்த மாவுலாம் கண்ணுக்குள்ளே போனாலும் எரியாதான், இந்த மாதிரி பல நன்மைகளை சொல்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் இப்போலாம் வந்து பேபிகளுக்கு எக்கச்சக்கமான சோப்புகள் வந்துருச்சு. அதுலேருந்து இந்த மாவுகள்லாம் பயன்படுத்துறதை விட்டுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாவு போடும்போது வந்து நமக்கு சோப்பு போட்ட மன திருப்தியை கொடுக்காது, நுர வராது, தலைக்கு போட முடியாது. அந்த மாதிரி காரணங்களாக தான் இதை பூரா ஒதுக்கிட்டாங்க. இப்போ நம்ம அதனால தான் வந்து இந்த கடல மாவை வச்சு இந்த தேங்காய் எண்ணெய் கடலை மாவு சோப்பு வந்து பண்ணியிருக்கோம். இந்த இதை வந்து போட்டு மன திருப்தி இல்லை அப்படின்றவங்க மட்டும் இந்த சோப்புகளை பயன்படுத்துங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து கடலை மாவே வந்து போட்டுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அரைச்சி கடலை மாவே போடுங்க. அந்த மன திருப்தி இல்லை, எனக்கு நுரை தான் வேணும் அப்படின்றவங்க மட்டும் இந்த மாதிரி எங்கள்கிட்ட இல்லைன்னா வந்து இயற்கை அங்காடியில் இந்த மாதிரி கடலை மாவு சோப்பை போட்டு குளிங்க. இந்த கடலை மாவு சோப்பை போடுறதுனால என்னென்ன பயன் அப்படின்றத வந்து இப்போ பின்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஒன்று, இந்த சோப்பை வந்துங்க உச்சந்தலையிலிருந்து உள்ளம்பாதம் வரையும் போட்டுக்கலாம். நல்லா முறை தரும், நல்ல அழுக்குகளை எடுக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட்டுங்க, இந்த கடலை மாவு சோப்பை பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல டெட்டு செல்லு, அதாவது இறந்த செல்லுகளை நீக்கி புதிய செல்லுகளை உருவாக்குறதுக்கு இந்த சோப்பு உங்களுக்கு உதவுங்க. மூணாவது பாயிண்ட்டுங்க, இந்த சோப்பை முகத்துக்கு பயன்படுத்தும் போது முகப்பொலிவு, முக அளவு அதிகரிக்க இந்த சோப்பு உங்களுக்கு உதவுங்க. நாலாவது பாயிண்ட்டுங்க, இந்த சோப்பை பயன்படுத்துறதுனால நம்ம சருமத்தில் இருக்கிற சுருக்கங்கள், அந்த சுருக்கங்களை நீக்கி, அதாவது வயதாகிறத குறைச்சி இளமையாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு இந்த கடலை மாவு சோப்பு நமக்கு பயன்படுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டுங்க, இந்த சோப்பை நம்ம பயன்படுத்தும் போது சில பேர்களுக்கு ஆயில் ஸ்கின் இருப்பாங்க, எண்ணெய் வடிஞ்ச மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த சோப்பு மிக சிறந்ததுங்க. உடம்பை வந்து அந்த ஆயில் ஸ்கின்லேருந்து உங்களை மாற்றி நல்ல பளபளன்னு உங்கள் சருமத்தை வந்து இந்த கடலை மாவு சோப்பு வச்சுருக்கோங்க. ஆறாவது பாயிண்ட்டுங்க, இந்த சோப்பை போடும்போது நமக்கு முகத்தில் உள்ள முகப்பருக்கள் பூரா நீங்கிருங்க, வரப்போறதையும் தடுக்கும், வந்ததையும் போக்குங்க. ஏழாவது பாயிண்ட்டுங்க, சில பேர் பருவுக்களை இப்படி கிள்ளி விட்டுருவாங்க, இல்லைன்னா அமுக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல பருவு வந்து போன இடங்கள்ல கருப்பாக இருக்கும். அந்த கரும் புள்ளிகளை பூராத்தையும் இந்த கடலை மாவு சோப்பு நீக்கி உடம்பை வந்து பளபளப்பாக மாத்திருங்க. எட்டாவதுங்க, இந்த சோப்பை பயன்படுத்துறதுனால நீங்கள் மட்டும் பயன்பெறுவது இல்லைங்க, இயற்கைக்கும் அதிக பயன் இருக்குங்க. ஏன் அப்படின்னா இதில் கலக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே இயற்கையானதாங்க. தேங்காய் எண்ணெய், கடலை பருப்பு, அரிசி மாவு, தண்ணி, இது எல்லாமே இயற்கையானது. இதுலேருந்து இயற்கையிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இந்த சோப்புகளை போடும்போது உங்களுக்கும் அதிகப்படியான நன்மை, இந்த சோப்பை செய்யும் போது இயற்கைக்கும் அதிகப்படியான நன்மை. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. அதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த கடலை மாவு கண்ணுக்குள்ளே போனாலும் வாய்க்குள்ளே போனாலும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. அதனால தான் குழந்தைகளுக்கு இந்த மாவுகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதனோட அடிப்படையில் தான் இப்போ இந்த சோப்பு வந்து தயாரிச்சிருக்காங்க. நமக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லது. கடைசியாங்க இந்த கடலை மாவு சோப்பை விட அதிக நன்மை தரக்கூடியது கடலை மாவு தாங்க. உங்களுக்கு கடலை மாவு நேரடியாக கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கடலை மாவே பயன்படுத்துங்க. இதில் மன திருப்தி இல்லை அப்படின்றவங்க மட்டும் இதுக்கு வாங்க. ஏன் அப்படின்னா இந்த சோப்பை காட்டி அதிக பயன் தரக்கூடியது கடலை மாவு தாங்க. ஏன் அப்படின்னா கடலை மாவில் நிறையா அது இப்போ வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. இப்போ ஃபேஷியல் போடுறவங்களா ரோஸ் இதழ்களை காய வச்சு இந்த கடலை மாவோட சேர்ந்து அரைச்சி வச்சுக்கிறாங்க. கத்தாழை செல்லு, தயிர் இதெல்லாம் வந்து இந்த மாவோட சேர்த்து அரைச்சி மூஞ்சிக்கு வச்சுக்கிறாங்க, ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் சோப்பில் நாங்கள் கடலை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். மற்ற கத்தாழை ஜாரோ இல்லை மஞ்சளோ எதுவுமே சேர்க்கல. இந்த மாவில் நீங்கள் எந்த விதமான இயற்கையான மாவுகளை சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு குளிர்ச்சியாக வேணும் அப்படின்னா வெட்டி வேரை கூட அரைச்சி இந்த மாவில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுக்கலாங்க. அதனால தான் சொல்கிறேன், மாவை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இப்போ நாங்கள் இந்த கடலை மாவையும் விற்பனை பண்ணுறோம், இந்த சோப்பையும் நாங்கள் விற்பனை பண்ணுறோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே தெரிகிற நம்பரில் நம்மகிட்ட நேரடியாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு சோப்புகளை வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நம்மகிட்ட இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் சோப்பு, வேப்பிலை சோப்பு, பப்பாளி சோப்பு, கற்றாழை சோப்பு, சந்தன சோப்பு, அரப்பு சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, பாசிப்பருப்பு சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, சீயக்காய் சோப்பு, கடலை மாவு சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, துளசி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, இப்படி 15 வகையான குளியல் சோப்பு இருக்குங்க. ஒரு பாத்திரம் கழுவும் சோப்பு இருக்குங்க நம்மகிட்ட. இந்த இது தேவை அப்படின்னாலும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.